பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
ஏமனில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள Kerala Nurse நிமிஷா பிரியா விவகாரத்தில் மத்திய அரசு அனைத்து உதவிகளையும் வழங்கி வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறுகையில், நாங்கள் நிமிஷா பிரியா வழக்கில் சட்ட உதவிகளை வழங்கியுள்ளோம். அவருடைய குடும்பத்திற்கு உதவ ஒரு வழக்கறிஞர் நியமிக்கப்பட்டுள்ளார் என கூறியுள்ளார். மேலும் பிரச்சனையை சமாளிக்க ஏமன் அரசு மற்றும் உள்ளூர் அதிகாரிகளுடன் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. நிமிஷா பிரியாவின் குடும்ப உறுப்பினர்களுடன் ஒழுங்கான தொடர்பு காத்து வருவதுடன் இதுகுறித்து அரசு தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். சில நட்பு அரசாங்கங்களுடன் நேரடி தொடர்புகள் நட்பில் உள்ளன என்றும் பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினருக்காக அதிக நேரம் ஒதுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். நிமிஷா பிரியாவிற்கு மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரை காக்க அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என மத்திய அரசு உறுதியளித்துள்ளது.